மேலே வானத்தை ஒரு 30 டிகிரி தலையை மேல்முகமாக வச்ச மாதிரி வச்சு நிலவை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நிலவு சாயந்தரம் ஒரு 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நல்லா மேலே பிரகாசமாக இருக்கும். இன்னைக்கு பௌர்ணமி தினம், அதனால அந்த சமயத்தில் நீங்கள் நிலவுடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அதிலிருந்து வரக்கூடிய அபரிமிதமான கதிர்களை அப்சர்வ், அதாவது இழுக்கக்கூடிய தன்மையில நீங்க அதை அன்பா, பரிவா, கனிவா, ஒரு லவ்வரை பார்க்குற மாதிரி, ஒரு காதலிகிட்ட எப்படி சம்பாஷணை வச்சுக்குவீங்களோ அந்த மாதிரி ஒரு அன்பா அதை பாருங்க. இந்த மாதிரி நீங்க நிலவை பார்க்கும்போது எந்த ஒரு சாதனாவும் நீங்க பண்ண வேண்டாம், எந்த ஒரு பயிற்சி நீங்க பண்ண வேண்டாம். வெறுமனே அது கூட இருங்க. நிலவு கூட இருக்கும்போது அது தன்னுள் இருக்கக்கூடிய பிரகாசமான முழுமையான கதிர்களை உங்களை நோக்கி பாய்ச்சும். எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷன், அதாவது பிறழ்வு இல்லாம நீங்க நிலவை